பொதுவாகவே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா, பஸ்ஸில் போவோம், காரில் போகிறோம், பைக்கில் போவோம், ட்ரெயினில் போவோம், ஃப்ளைட்டில் கூட போவோம், நடந்தும் போவோம். எல்லாத்தையும் விட பைக் ட்ராவல் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நமக்கு எப்போ தோணுதோ அப்போ நம்ம போகலாம், நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம போகலாம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனாலுமே பைக் ட்ராவலில் கூட போயிட்டே இருக்கும்போது திடீர்னு பஞ்சர் ஆகுது, பெட்ரோல் இல்லை, இந்த மாதிரி டைமிங்கில் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்பாடா என்னடா இதுன்ற மாதிரி இருக்கும்ல, இது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தோணும். பக்கத்தில் ஏதாவது அப்போ தான் யோசிப்போம். அது வரைக்கும் அதே வழியில் தான் போயிட்டுருப்போம். பக்கத்தில் எங்கே பஞ்சர் கடை இருக்குதுன்னு தெரியாது. ஏன்னா நம்மளுக்கு அந்த கான்ஷியஸ் இருக்காதுல்ல. அந்த பஞ்சர் ஆகும் பொழுது தான் பக்கத்தில் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு யார்கிட்டயாவது கேட்டுட்டு நம்ம போய் பஞ்சர் போடுறதுக்காக போவோம். இது மாதிரி அனுபவம் எனக்கு ஒரு சில நேரங்களில் நடக்கும். திடீர்னு போயிட்டே இருக்கும்பொழுது பெட்ரோல் காலி ஆகிடும், அதுக்கப்புறமா இந்த மாதிரி பஞ்சர் ஆகும். எனக்கு பைக் ட்ராவலிங் தான். ஒரு நாளைக்கு நான் 40 கிலோமீட்டர்ஸ் வந்து பைக் ட்ராவல் தான் பண்ணுறேன். சென்னையிலேருந்து ஸ்ரீபெரும்புதூர் வரைக்கும் பைக் ட்ராவல் தான். இந்த மாதிரி பைக் ட்ராவல் பண்ணும்பொழுது திடீர்னு ஒரு நாள் பஞ்சரு எங்கே போடுறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறமா பக்கத்தில் வண்டி தள்ளி ஓட்டிகிட்டே தான் போனேன். ஓட்டிகிட்டே போயிட்டு பக்கத்தில் பஞ்சர் போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு வந்தேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. பொதுவாகவே நம்ம பைக் வந்து சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்னா 6 months once கண்டிப்பாக நம்ம வந்து சர்வீஸ் பண்ணிடணும். அதே மாதிரி வெயிலில் இல்லாமல் நிழலில் விடணும். கல் மேடு இது மாதிரி ஏதாவது இருக்கும்பொழுது கொஞ்சம் சேஃபாக பார்த்து போகணும். அவர் பஞ்சர் போடுறவர் சொன்னார், டயரு போயிடுச்சு, அதனால் அடுத்த முறை இந்த மாதிரி பஞ்சர் ஆச்சு அப்படின்னா டயர் டியூப் ரெண்டுமே வாங்கி வச்சுக்கோங்க. டியூப்பு பஞ்சர் ஆகிடுச்சு அப்படின்னும் பொழுது டயரோடு சேர்த்து மாற்றிடுங்க. டயர் வந்து டேமேஜ் அப்படின்றதுனால தான் உங்களுக்கு பஞ்சர் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னார். எப்போவுமே நான் பெட்ரோல் போடும்பொழுது காற்றும் அடிச்சிருவேன். பக்கத்தில் பெட்ரோல் பங்க்கில் காற்றடிக்கிற இருக்குது இல்லையா வசதிகள், காற்றும் அடிச்சிருவேன். அப்போ தான் நமக்கு சேஃப் அப்படிங்கிறதுனால நான் தான் இந்த வண்டி எப்போவுமே ஓட்டுவேன். சேஃபாக தான் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே ஒருத்தராக ஹேண்டில் பண்ணணும். எல்லோரும் மாறி மாறி ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கும்பொழுது அவ்வளோ சேஃபாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. நான் மட்டும்தான் ஹேண்டில் பண்ணுவேன். ரொம்ப வருஷமாக இந்த வண்டியை தான் நான் ஓட்டிகிட்ருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கின்னு பார்த்து இது எனக்கு puncture ஆகிடுச்சு. அதனால் பஞ்சர் கடைக்கு வந்திருந்தேன். இந்த பஞ்சர் போடுறவர் முதல்ல கழட்டிட்டு செக் பண்ணுறாரு, எந்த இடத்துல பஞ்சர் ஆகிருக்கு அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் போடுறாரு. எடுத்துட்டு காற்று அடிக்கிறாரு. காற்று அடிச்சுட்டு எந்த இடம் அப்போ தான் தெரியுது, எந்த இடம் அந்த ஹேர் லூஸ் ஆகும் இல்லையா, அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை கொஞ்சம் கட் பண்ணுறாரு. கட் பண்ணிவிட்டு பேட்ச் பண்ணி ஒட்டுறாரு. ஒட்டும்போது தான் சொல்கிறாரு, ஒரே ஒரு இடத்துல தான் பஞ்சர் ஆகிருக்கு, அடுத்த முறை பஞ்சர் ஆகும்போது இந்த டயரையும் சேர்த்து மாற்றிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். பொதுவாகவே நம்ம வந்து வீட்டில் கார் இருந்தாலுமே பைக்கில் போகிறதுக்கு தான் நம்ம விரும்புவோம். நம்ம அந்த நேரத்துக்கு நம்ம போய் சேர்ந்துடலாம், எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, பஸ்ஸுக்காக நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படின்றதுனால பொதுவாக நம்ம பைக்கில் போகிறதுக்கு தான் நம்ம ஆசைப்படுவோம். நல்லா காத்தோட்டமாக இருக்கும் போகும்பொழுது கூட நமக்கு வேலை ஈஸியாக முடியும், போய் சீக்கிரமாக சேர்ந்துருவோம். ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா பைக் ட்ராவல் வந்து ரொம்ப சேஃபாக அதே மாதிரி இருக்கணும். நம்ம கரெக்டாக போனால் கூட எதிர்க்க வரவங்க கரெக்டாக வரணும் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. பைப் அடிக்கிறது நம்ம வந்து கையில் அடிச்சிட்ருப்போம்ல, இப்போ அப்படி இல்லை, ஒரே ஒரு செகண்டு தான் வச்ச உடனே காற்று ஏறிடுது. அதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் இப்போ டெவலப் ஆகிடுச்சு. அவர் காற்று அடைச்சிட்டாரு, அடைச்சிட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணுறாரு. முடிகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை கொண்டு போய் அங்கே மாற்றுறதுக்காக போகிறாரு. இவங்க அந்த எல்லாமே இருக்காங்க, லாரி இருக்குது, கார் இருக்குது, எல்லாத்துக்குமே சேர்த்து தான் பஞ்சர் பண்ணுறாங்க. அவர் எல்லாமே பஞ்சரெல்லாம் போட்டு முடிச்சுட்டு இங்கே கொண்டு வந்து அந்த வண்டியில், இது என்னோடய பைக் தான், வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. நானும் வந்து கிளம்பி வந்துட்டேன். பைக் ட்ராவல் பிடிக்கும் அப்படின்னா கூட இந்த மாதிரி நிறைய நேரங்களில் நிறைய ப்ராப்ளம்ஸை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது.